TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலில் இடம்பெறும் பதிவிற்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்லீரலை பாதுகாக்கும் முக்கியமான 5 மூலிகைகளை தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக கல்லீரல் அப்படிங்கிறது நம்ம கிட்னிக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸோ இல்லை ஹார்ட்டுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸோ நம்ம கல்லீரலுக்கு கொடுக்குறது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அழுகிற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கல்லீரல் வந்து பெருசாக தன்னுடைய குறைபாட்டை வந்து வெளியே வந்து காமிக்காது. எந்த அளவுக்கு தன்னோட செல்கள் பாதிப்படைஞ்சாலும் அதை வந்து புதுப்பிக்கக்கூடிய தன்மை வந்து கல்லீரலுக்கு இருக்குது. ஒரு லெவலுக்கு மேலே முடியலை, ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுன்னா தான் எண்ட் ஸ்டேஜாக லிவர் சிரோசிஸ் அப்படின்னு ஆகி கல்லீரல் வந்து சுருங்க ஆரம்பிக்கிறதோ இல்லை கல்லீரல் செயலிழந்து போகிறதோ ஏற்படும். ஸோ அதனால் என்ன அப்படின்னா கல்லீரலை நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம என்ன சாப்பிட்டாலும் சரி, என்ன குடித்தாலும் சரி, என்ன எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணாலும் சரி, இதில் இருக்க கெமிக்கல்ஸ் நம்ம உண்ணக்கூடிய உணவுலேருந்து எல்லாத்தையும் எடுத்து அதை ஒரு பவர் ஹவுஸ் ஆட்டம் வச்சு இது நல்லது, இது கெட்டது, இதை நல்லதாக நீ வச்சுக்கோ, இது கெட்டதாக நீ வெளித்தள்ளு. வெளித்தள்ளுறது யார் மூலம் வெளித்தள்ளணும்? கிட்னி மூலம் வெளித்தள்ளணுமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் மூலம் வெளித்தள்ளணுமா, இல்லை வாந்தியாக வெளித்தள்ளணுமா அப்படிங்கிறத எல்லாத்தையும் டிசைட் பண்ணக்கூடியது கல்லீரல் தான். ஸோ அப்படிங்கிற இது ஒரு பயங்கர மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய ஏரியா. இதை நம்ம சரியாக பார்க்குறது கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேன் எடுக்கும் பலருக்கும் இருக்கக்கூடியது ஃபேட்டி லிவர். ஃபேட்டி லிவர் இன்றைக்கி கிரேடு 1 தாண்டி கிரேட் 2, கிரேட் 3, கிரேட் 4 அப்படிங்கிறது வந்து ஃபேட்டி லிவர் வந்து இருக்கு. அடுத்து இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிவர் அதுக்கு முன்னாடி ஹெப்படோமெகாலி. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் வந்து வீங்கி போயிருக்கும். நிறைய நம்ம இப்போ வந்து நமக்கு ஒரு கர்ப்பப்பை செனப்பை சம்பந்தமான ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தால் கூட அது நம்ம ஹார்மோனையும் நமக்கு பியூரிஃபை பண்ணுறது இந்த கல்லீரல் தான். ஸோ ஒரு லெவலுக்கு மேலே முடியல அப்படின்னா அந்த கல்லீரல் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஆகிட்டு வீங்கி போயிடும், அப்படியே வீங்கி போயிருக்கும் ஹெப்படோமெகாலி. அதையும் பார்த்து நம்ம சரி பண்ணிக்கலை அப்படின்னா லிவர் சிரோசிஸ்னு ஆகி கல்லீரல் சுருங்க ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் இருக்குது. நமக்கு தெரிந்த உறவு முறைகளோ இல்லை ரத்த சொந்தத்துலேருந்தோ ஒரு குறிப்பிட்ட அளவு இது பண்ணால் கூட அது திருப்பி வளரக்கூடிய தன்மை இருக்குது. இருந்தாலும் அந்த ஃபைனலாக இருக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு போகணுங்கிறது அவசியமாக, இன்னொன்று அதற்கு நம்ம அவ்வளோ செலவு பண்ணணும். அப்போ எல்லாவற்றையும் பார்க்கும் நம்ம கல்லீரலுக்கு பீரியாடிக்காக என்ன சாப்பிட்டால் அதை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கலாம். கல்லீரல் ஒன்று நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம மொத்த உறுப்புகளையும் ஓரளவுக்கு நம்ம வந்து சீராக வச்சுக்க முடியும். அதில் 5 மூலிகைகளில் முதல் முக்கிய மூலிகை எல்லோருக்கும் தெரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி. ஸோ கீழாநெல்லியோட மகத்துவம் நம்முடைய முன்னோர்கள் இல்லை நமது பாரம்பரிய மருத்துவமான சித்த மருத்துவ முறை, ஆயுர்வேத மருத்துவ முறை இல்லை பலபடி சொன்னாலும் இது ஒரு வெளிநாட்டவர் பார்த்து இது வந்து கல்லீரலுக்கு நல்லது, ஜாண்டிஸ்க்கு நல்லது அப்படின்னு சொன்ன பிறகு தான் ஒரு விழிப்புணர்வு வந்து நமக்கு ஏற்பட்டது. ஸோ அத்தகைய கீழாநெல்லியெல்லாம் வீட்டில் நம்ம தொட்டிலேயே வச்சு வளர்க்கலாம். அது ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயம். ஸோ இப்போ இந்த கீழாநெல்லி நம்ம கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு மஞ்சள் காமாலையோ இல்லை ஃபேட்டி லிவரோ இல்லை ஹெப்படோமெகாலியோ இருந்ததுன்னா மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் 15 நாட்கள், 1 மாதம், 2 மாதம் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது கீழாநெல்லி ஃபுல் பிளான்ட்டுமே வந்து இலை, தண்டு, வேர் முதற்கொண்டு அனைத்துமே வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது. ஸோ இதை நல்லா நல்லா அரைச்சிட்டு ஒரு நல்லா ஒரு நாகப்பழம் சைஸ் வந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் மோரில் வந்து நம்ம பருகி கொண்டே வரணும். இது இந்த மாதிரி நோய் நிலைகள் இருந்தது அப்படின்னா, இல்லை டாக்டர் எனக்கு இது இல்லை, நான் ஒரு சேஃப்டிக்கு நான் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வாரம் ஒரு முறை மட்டும் எடுக்கலாம். ஒரு முறை இதை தினமும் காலை நம்ம வெறும் வயிற்றில். இப்போ யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும் இந்த ஃபுட்டு தப்பான ஃபுட்டு, பட் கால சூழ்நிலையோ எதுலேயோ நம்ம வந்து ஒரு வேளை எடுத்திருப்போம், கொஞ்சம் எடுத்திருப்போம். அதே மாதிரி ஆல்கஹால், அதே மதுவும் அப்படி தான், எப்பயோ ஒன்று எடுத்துடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதனால் கண்டிப்பாக டேமேஜ் நம்ம கல்லீரலுக்கு வருமானா வரும். ஸோ அவர்கள்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கீழாநெல்லி கற்கம் நல்லா ஒரு நாகப்பழ அளவு வாரம் ஒரு முறை வந்து எடுக்கணும். அந்த எடுக்கும் நாட்களுக்கு மொதல் நாள் வந்து என்ன பண்ணணும்னா இரவில் திரிபலா சூர்ணம் நல்லா 2 ஸ்பூன் வெந்நீரில் எடுக்கணும். மறுநாள் காலை இது வெறும் வயிற்றில் எடுத்துகிட்டு அன்னைக்கு முடிஞ்ச அளவு வாட்டர் ஃபாஸ்டிங் இல்லைன்னா மோர் சாதம், அதிகமாக இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம் இந்த மாதிரி இல்லாத ஒரு உணவு முறையை ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்ல ஒரு ஃபென்டாஸ்டிக்கான டீடாக்சிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து சொல்லலாம். அடுத்து இரண்டாவது மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியில் வந்து என்ன அப்படின்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி. ஸோ மஞ்சள் கரிசலாங்கண்ணி தான் என்றைக்குமே இன்டர்னலாக வந்து எடுப்பதற்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி இலை பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த இலை பொடியை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஒரு 2 ஸ்பூன் வெது வெதுப்பான வெந்நீரில் கலந்து காலை வெறும் வயிற்றில் எடுக்கணும். ஸோ முன்னர் கூறிய மாதிரி தான் நோய் நிலைகளாக இருந்தால் டெய்லி வந்து எடுக்கலாம். இல்லை நான் டீடாக்சிஃபை ப்ராசஸாக பண்ணுறேன்னா நான் முன்னாடி சொன்ன அந்த கீழாநெல்லி கற்கம் மோரில் கலந்து இது பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதில் இந்த ஒரு 2 டீஸ்பூன் பவுடர் மஞ்சள் கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். கடைகளில் வந்து இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி பவுடரா இல்லை வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடரான்னு சில இடத்துல நோட் பண்ணுறது கிடையாது. ஸோ நார்மலாகவே நம்ம மஞ்சள் கரிசலாங்கண்ணி வாங்கி இலைகளை பறித்துட்டு நல்ல நீரை அலசிட்டு ஈரம் இல்லாமல் உலர்த்தி இருக்கணும், நிழலில் உலர்த்திக்கணும். ஆனால் அதே நேரத்தில் பூஞ்சை வராமல் பார்த்துக்கணும். வச்சுட்டு நம்ம நல்லா காஞ்ச பிறகு பவுட்ரு பண்ணி ஒரு பாக்ஸில் வந்து அடைச்சி வச்சுக்கலாம். அடுத்து மூன்றாவது முக்கியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். ஸோ வெந்தயம் அப்படிங்கிறப்ப நம்ம பலமுறை வெந்தயத்தை பற்றி பார்க்கும்பொழுது சொல்கிறோம், வெந்த அயம், வெந்த கூட்டல் அயம், அதில் நல்லா வந்து இரும்பு சத்து வந்து இருக்குது. ஸோ கல்லீரலில் வந்து குறிப்பாக என்ன அப்படின்னா அனிமிக்காக இருக்கவங்க, ஜாண்டிஸ் இருக்கவங்களுக்கு தான் இந்த கல்லீரல் வந்து பாதிக்கப்படும். அதனால தான் யூஸ்வலாக இந்த கல்லீரல் பாதிப்பு ஜாண்டிஸ்லாம் வந்துச்சுன்னா பிலிருபின் ஜாஸ்தியாகும். ஏன் அப்படின்னா நம்மளோட அந்த ஹீம் வந்து உடைந்து போகிறதுனால தான். ஸோ அதற்கு வந்து ஒரு நல்ல அற்புதமான மருந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த வெந்தயம். ஸோ இந்த வெந்தயத்தை வந்து என்ன பண்ணணும்னா பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ண வெந்தயம் ஒரு 5 கிராம் எடுத்து நல்லா ஒரு அரை டம்ளர் நீரில் வந்து ஊற வச்சிடணும். ஸோ யூஸ்வலாக வெந்தயத்தில் வந்து நம்ம ஊற வைக்கும் பொழுது என்ன அப்படின்னா அதில் ஒரு ஜெல்லி மாதிரி ஃபார்மி குளகுளப்பு தன்மையாக ஒரு கெட்டியாக வந்து இருக்கும். தினமும் காலை வெறும் வயிற்றில் நம்ம எடுக்கக்கூடிய முதல் உணவு நீராகார கஞ்சி அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த வெந்தயத்தை கலந்து காலை எடுக்கணும். 5 கிராம் வெந்தய பொடி ஊற வைத்தது. ஸோ இது மாதிரி எத்தனை நாட்கள் எடுக்கணும் அப்படின்னா 7 நாட்கள் தொடர்ந்து வந்து எடுக்கணும். யாராக வேணுமாவது இருக்கட்டும், கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இல்லை நான் டீடாக்சிஃபைக்காக பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க, நம்ம யூஸ்வலாக எப்படி ஒரு விரதம் இருப்போம், சஷ்டி விரதம் 7 நாட்கள் இருப்போமோ அது மாதிரி 6 மாதங்களுக்கு ஒரு முறை இதை வந்து நம்ம கடைப்பிடித்தோம் அப்படின்னா நமக்கு லிவர் வந்து நல்லா டீடாக்சிஃபை ஆகும், லிவர் செல்கள் வந்து பலப்படும். அடுத்து நான்காவது முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சி அப்படிங்கிறது ஒரு கற்ப மருந்து. குறிப்பாக இது எதற்கான கற்ப மருந்து அப்படின்னா கல்லீரலுக்கான கற்ப மருந்து. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய நாட்கள் வந்து 10 நாட்கள் வந்து எடுத்துக்கணும். இந்த இஞ்சியை எப்படி கற்ப முறையாக நம்ம சாப்பிடணும் அப்படின்னா இஞ்சியை எடுத்துகிட்டு தோலை வந்து சீவிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணிக்கணும். ஸோ கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நம்ம ஒரு சுத்தமான நூல் துணியில் பரப்பி வச்சிடணும். பரப்பி வச்சுட்டு ஃபேனில் தூசி படாத மாதிரி வந்து ஆற விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா சுத்தமான தேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேனில் அந்த இஞ்சியை வந்து போட்டு ஊற வச்சிடணும். இதை 48 நாட்கள் தினமும் ஒரு சிறு இஞ்சி துண்டு. ஸோ இந்த இஞ்சி துண்டோடது எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா அது விட்டம் ஓகே, அது எவ்வளோ இஞ்சி இருக்கும், பட் ஸ்லைஸுங்கிறது எவ்வளோ தின் ஸ்லைஸாக போட முடியுமோ அவ்வளோ வந்து போடலாம், ஒரு அரை சென்டிமீட்டர் அந்த அளவுக்கு. ஸோ ஸ்லைஸ் போட்டு தினமும் காலை வந்து எடுத்து சாப்பிடணும். இந்த 48 நாட்களும் பத்திய முறை. பத்திய முறைங்கிறது அளவுக்கு அதிகமான உப்புக்கள், உப்பே இருக்கக்கூடாதுங்கிறது, அளவுக்கு அதிகமான உப்பு, காரம், புளிப்பு அந்த மாதிரி இல்லாமல் பத்திய முறையாக காலையில் ஏதோ மோர் ஆகாரம், நீர் ஆகாரம் அந்த மாதிரி எடுக்கிறது. அடுத்து வந்து மதியம் வந்து பார்த்திங்கன்னா சிறுபருப்பு, நெய் அந்த மாதிரி சேர்ந்த உணவு, இரவில் வந்து ஆவியில் வெந்த உணவு, காரம் இல்லாமல், இது மாதிரி 48 நாட்கள் எடுத்தோம் அப்படின்னா நமது கல்லீரல் வந்து நல்லா டீடாக்சிஃபை ஆகும். இந்த முறை எப்படி எடுக்கலாம்னா வருடத்திற்கு ஒரு முறை ஒரு 48 நாட்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதற்காக நம்ம டெடிகேட் பண்ணலாம். ஐந்தாவது முக்கிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டு ஏலம். ஸோ காட்டு ஏலம் பார்ப்பதற்கு நம்ம ஏலக்காய் போல் இருக்கும், ஆனால் கருநிறமாக கொஞ்சம் அளவில் வந்து பெருத்திருக்கும். இது நிறைய ஆன்மீக ரீதியாகவும் நிறையா பயன்படுத்துவாங்க. பட் கல்லீரலுக்கு இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா, இந்த காட்டு ஏலம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பங்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெள்ளரி விதை நார்மலாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், 2 பங்கு எடுத்துக்கணும். இது ரெண்டையும் நல்லா வந்து நுணுக்கிட்டு தண்ணீர் விடணும். தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ எவ்வளோ தண்ணீர் விடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 ml தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க கொதிக்க வச்சு வற்ற வைக்கணும். ஸோ வற்ற வச்சுட்டு ஒரு 70 ml அந்த மாதிரி ஒரு 210 ml ஊற்றி 70 ml வந்து வச்சிடணும். வச்சுட்டு இந்த தண்ணீரை வந்து வடிகட்டி காலையும் மாலையும் வெறும் வயிற்றில் ஒரு 30 ml வந்து பருகிட்டு வரணும். ஸோ இதுவும் எவ்வளோ நாட்கள் பருகணும் அப்படின்னா ஒரு மாதம் 30 நாட்கள் பருகணும். வருடத்திற்கு 2 முறை வந்து பருகணும். ஸோ அப்படி பண்ணுறப்ப இந்த கல்லீரலில் வந்து இந்த காட்டு ஏலத்தில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செரிமானத்தை சீராக்கும், அது ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட் வந்து இருக்குது. ஸோ அதை இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி 1 மந்த் வருடத்திற்கு 2 முறை எடுக்கிறப்பையும் கல்லீரல் நல்ல டீடாக்சிஃபை ஆகும். ஸோ நோய் நிலைகளில் இருக்கிறவங்க, கல்லீரல் பாதிப்பு இருந்தவங்க அதற்குரிய நாட்களில் எடுக்கணும். அப்படி இல்லாதவங்க ஜென்ரலாக நான் டீடாக்சிஃபை பண்ணிக்கணும். ஏன்னா கல்லீரல் நல்லா இருந்தால் தான் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அனைத்து உறுப்புகளுமே வந்து சீராக இருக்கும். அவர்கள் சொன்ன காலக்கெடுப்படி எடுத்தாங்க அப்படின்னா கல்லீரல் அடிக்கடி வந்து ரொம்ப பாதிப்படையாமல் டாக்ஸின்ஸ் அதிகம் இல்லாமல் நம்ம டீடாக்சிஃபை பண்ணிக்கலாம். நன்றி.